வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்னொரு முக்கியமான பயிர் வகை என்ன அப்படின்னா உளுந்து. ஏற்கனவே நம்ம சொன்னது தான். அதில் ஒரு முக்கியமான இன்னொரு விஷயத்த சொல்ல போகிறோம். மானாவாரி நிலங்களில் நீங்கள் உளுந்து சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது என்னால் அதிக தண்ணீர் கொடுக்க முடியாது, 4 தண்ணீர் அல்லது 5 தண்ணி தான் கொடுக்க முடியும், 4 தண்ணி தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்குறப்ப இந்த 4 தண்ணி கொடுக்குற நேரங்களில் நான் வளர்க்கக்கூடிய அதிக விளைச்சலும் அதிக லாபமும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிர் உளுந்துங்க. வம்பன் 8 நம்மளுடைய பழைய ரகம், வம்பன் 11, LBG 932, 932, LBG 932, இது ஆந்திரா ரகம். இதோட முக்கியத்துவம் என்ன? இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலங்களில் ஊடு பயிர் என்ன போடுறதுன்னு தெரியல. இந்த ஊடு பயிர் போடணும்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு எடுக்க வேண்டிய 3 பயிர்கள் நம்மளுடைய பயிர் வகை பயிர்கள்: உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு. இந்த 3 பண்ணலாம் எல்லா நிலத்துலேயும். ஏன்னா குறுகிய வாழ்நாள். இப்போ பச்சை பயிர் தங்கங்க, அது 60 நாளில் அல்லது 85 நாள் 90 நாளில் வரும். உளுந்து பார்த்திங்கன்னா 85 to 90 நாள் தாராளமாக அதை எடுத்துடலாம். தட்டைப்பயிறு அப்போ அதுலேருந்து இன்னொரு 10 நாள், அதிகபட்சமாக 100 நாளுக்குள்ளே ஒரு ஊடு பயிர் பண்ணணும். நம்மளுடைய தென்னந்தோப்புக்குள்ளே, மாந்தோப்புக்குள்ளே, கொய்யா தோப்புக்குள்ளே, நம்ம வேறு எல்லா விதமான இடங்கள்லையும் நம்ம ஊடு பயிர் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான பயிர் இந்த உளுந்துங்க. இதற்கான விதைகளை இப்போவே வாங்குங்க. எங்கே கிடைக்குதுன்னு, ஏன்னா எல்லாரும் விதைக்கிற நேரத்தில் அந்த விதை கிடைக்காம போயிடுது. நான் வருஷம் வருஷம் பார்க்குறேன். முன்கூட்டியே எந்த வகை பயிர் போடணுமோ அதோட விதைகளை முன்கூட்டியே வாங்கி கையில் இருப்பு வைங்க. ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ அதை வைங்க. அதையும் தரம் பிரித்து நல்ல தரமான விதையை எடுங்க. கலர் மாறினது, வெள்ளையாக இருக்கிறது, பழுப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு திடமான சரியான விதையை பண்ணுங்க. அதை விதை நேர்த்தி பண்ணுங்க. ஒரு கிலோவுக்கு 10 மில்லி சூடோமோனோஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி அதில் ஊற வைங்க. குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை எடுத்து அது கூட இன்னுமே என்ன செய்யலாம், அசோஸ்பைர்லாம் ஒரு 20 கிராம் 20 மில்லி போட்டுக்கலாம். பாசோ பாக்டீரியா ஒரு 20 மில்லி போட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் நடவு பண்ணோம்னா நல்லா முளைச்சிக்கும். 7 நாள் 8 நாளில் முளைச்சிருங்க.
நீங்கள் தைரியமாக பண்ணுங்க. எல்லா விதமான நிலத்துலையும் காடை சும்மா போடாதீங்க. நான் திருப்பி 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 நம்மளுடைய விவசாயிகள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். கடவுள் வந்து உங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்காரு, நிலம் கொடுத்துருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கர்லேருந்து அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்ச வரலும் 275 ஏக்கர் வரலும் நிலம் கொடுத்துருக்காரு. அந்த நிலத்தை சும்மா போடாதீங்க. ஏதாவது ஒரு பயிர் பண்ணுங்க. அந்த ஏதாவது ஒரு பயிரில் ரொம்ப முக்கியமான முதல் பயிர் வந்து உளுந்து, பச்சை பயிர், தட்டை பயிர், அதுக்கடுத்து நிலக்கடலை. இதை போடுங்க. காடை சும்மா போடாதீங்க. எல்லா காலத்துலேயும் அது இருந்துக்கிட்டே இருக்கணும். அதால் என்ன நடக்கும், நன்மை நடக்கும்? களை வராது. ரெண்டாவது நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். மண் வளமாகும். அதோட வேரில் வந்து காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை உள்வாங்கி வேர்களில் சேர்க்கும்போது மண் வளமாகும். அடுத்து ஒரு விவசாயம் பண்ணுறீங்க, மாற்று விவசாயம் பண்ணுறீங்க, கத்திரிக்காய் போடுறீங்க, நெல் போடுறீங்க, கரும்பு போடுறீங்க, வாழை போடுறீங்க, விளைச்சல் தூக்கி கொடுக்கும். அதான் அதோட முக்கியத்துவம். இது மாதிரியான விதைகள் எங்கே கிடைக்குதுங்கிறத இப்போவே வாங்கணுங்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவை சொல்கிறேன். அதில் நீங்கள் என்னைக்கு விளைச்சல் பண்ணுறீங்களோ 28வது நாள் கண்டிப்பாக வைரஸ் நோய் வரும், அல்லது 20வது நாள் வரும். அது பூச்சியால் வரும். பூச்சி தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக தெளிக்க வேண்டிய வசம்பு பால் பெருங்காய கரைசல், கற்பூர கரைசல், ஏதாவது ஒரு கரைசலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அடிங்க. 3 தடவை 4 தடவை அடிங்க. ஒரு 3 தடவை அந்த 20வது நாள்லேருந்து 35வது நாளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டிங்கன்னா எந்த நோய் வராதுங்க. நீங்கள் நட்டு 2 இலை வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வெட்டிக்கிளி தாக்கம் வரும், ஓட்டை ஓட்டையாக வரும். அப்போலேருந்தே கூட அடிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டிங்கன்னா எந்த விதமான சிரமமும் இல்லாத ஒரு அருமையான தங்கமான பயிர் எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 360 கிலோ எடுப்பாங்க. 400 கிலோ எடுக்கிறவங்களும் இருக்காங்க. நல்ல தரமான விதைகள் இருந்ததுன்னா 400 கிலோ நல்ல பூமிக்குள்ளே நிறைய இடுபொருள்கள் கொடுக்குறீங்க, தெளித்து கொடுக்குறீங்கன்னா 400 கிலோ ஒரு ஏக்கருக்கு தெளிவாக வருங்க. அசால்ட்டாக நீங்கள் 10 ரூபா லாபம் வைங்க. 400 கிலோன்னா என்னாச்சு ஒரு ஏக்கருக்கு? நம்பி செய்யுங்க, நிச்சயம் நல்லதாக வரும். சரிங்களா? விதைகள் வாங்குங்க, அதான் ரொம்ப முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.